ஹாய் மக்களே, welcome back to our channel. தாத்தா பார்த்துட்டா தூக்கி ஆகணும்.
அதான் என்ன பூமரே?
வந்தாச்சு நல்லி வீட்டுக்கு. இத்து நந்தினி சாப்பிட ரெடி ஆயிட்டேன். ஹாய் சொல்லு.
நல்லி நல்லி நல்லி.
ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பஜ்ஜியும் கொழுக்கட்டையும் பண்ணிருக்கோம். இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி அரைக்க போகிறோம்.
Hi guys, welcome back to our channel.
Hi மக்களே, welcome back to our channel.
நம்ம நம்ம வீட்டுக்குள்ள வந்து இப்போ மழை பெய்யுதா, நல்லா கொடை வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜானுக்கு வந்து ஸ்கூல் நேத்தியோட முடிஞ்சிருச்சு, இன்னையிலேருந்து லீவ் விட்டுட்டாங்க.
சல்படி
ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அக்கா வீட்டுக்கு, ரெண்டாவது அக்கா வீட்டுக்கு போகிறோம் நம்ம இன்னைக்கு.
எத்தனை நாள் லீவ்னா சிக்ஸ் ஜீரோ.
ஆமாம், சிக்ஸ்டி டேஸ் லீவு, ஜாலி தான் ஜானுக்கு. ஒன்று மேய்க்கிறது தான் எங்களுக்கு கஷ்டம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அக்கா வீட்டுக்கு போக போகிறோம். அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அண்டு காலையில் இப்போ மணி வந்து ஒரு பத்து மணி ஆகுது, நம்மளும் கிளம்பியாச்சு. ஸோ இந்த டயத்துக்கு வந்து பஸ்ஸு கிடையாது அவங்க ஊருக்கு, செலக்டிவான டைமுக்கு மட்டும்தான் பஸ் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இன்றைக்கி ஆட்டோவில் தான் போக போகிறோம். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம்.
கழுத்தியா மொட்டை கழுத்தாக இருக்கு, மணி எங்க?
மணி அம்மா போட்டு விடல.
வா நான் போட்டு விட்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம போகிற வழியில் நல்லிக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்கோம். யுகாக்கு தான் டோனட் இருக்குல்ல, அதை சாப்பிட்டுப்பா. என்னடி என்ன தாத்தாட்ட போகணுமா? அதான் அழுவுது.
இங்க வா. கேட்ட கேட்ட வா.
தாத்தா பார்த்துட்டா தூக்கி ஆகணும்.
எங்க போறீங்க? ஆ?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே நல்ல வீட்டுக்கு போற வழியில அப்பாவை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
கையா இந்த போதும் போ. அந்த ஆள்கிட்ட அங்கேயும் வச்சுக்கலாம். தண்ணி தான் வச்சுக்கலாம். பூமர் எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, போ, எடுத்துட்டு போ, போ, அங்க இருந்து எடுத்துட்டு போ.
அதான் என்ன பூமரே?
இங்க வா.
வந்தாச்சு நல்லி வீட்டுக்கு.
உங்களுக்கு டவரே இல்லை மாமா. மாமா வந்து
திரு திருன்னு முழிக்குது யுகானி.
ஏன் பொம்மை கீழே போட்ட?
அத்தை ஹாய் சொல்லுங்க.
வீடியோட எடுக்கிறீங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா? வீடியோ எல்லாம் வாங்க தம்பி.
படியில ஏறிக்கோ. ம் உட்கார். ம் பிடிச்சிக்கோ. டேய் டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், சோப்பு எடுக்க போறா பாரு.
இங்க வா, இங்க வா.
புடிங்க இத்துவ புடிங்க.
ஓய், இங்க வா.
ஏய், பத்தியா நைஸா போகுது. இங்க வாங்க. சோப்பு எடுத்தா அடிப்பாங்க ஆத்தா. இங்க வந்துரு, ஆத்தா அடிப்பாங்க. இங்க வா.
ரித்தம்மா,
சந்தாடம்மா சந்தாடே. கண்ணு முடியும்.
ஏய் ரித்து கூப்பிடு.
இத்து, தங்க ரித்து.
தங்க ரித்து.
ஏய், இழுக்காதடி.
ம் ம்
ம் கூப்பிடு, ரித்துன்னு கூப்பிடு. உட்காரு, விழுந்துடாத, உட்காரு.
நந்தினி சாப்பிட ரெடி ஆயிட்டியா?
ஜானு சுடுதுமா, விட்டுருமா. இங்க வா, நான் அவள்கிட்ட கரத சண்டை போட்டு. இங்க வா.
நானடி
சரி, ரெண்டு வாய் சோறு திங்க எனக்கு.
பிடிக்காது பிடிக்காது இது.
ஆ தெரியும், அதெல்லாம் உனக்கு
எனக்கு சோறு வேணாம்.
ஹே காய்ஸ், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுட்டு எந்திரிச்சாச்சு. ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. பக்கத்தில் ஸ்ரீவாஞ்சியம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இன்றைக்கி ஏதோ விசேஷமான நாள்னு சொல்லிட்டு சிவன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ நான் போய் கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறேன். அண்ட் எல்லாரும் ஆல்ரெடி கிளம்பிட்டாங்க. நளினி ஹாய் சொல்லு.
நல்லி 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 மட்டும் ஹாய் சொல்ல மாட்டாளா?
நளினி
ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கா.
நளினி வந்து பாப்பா மடியில வச்சுட்டே பூ கட்டுறா. இது மாதிரி ஒரு தாயை நீங்க பாத்திருக்கீங்களா? எவ்வளவு சின்சியர்,
ஆமா ஆமா, மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன்.
பாப்பா பாப்பா பாருங்க, எல்லாரும் காட்டுங்க.
எவ்வளோ
அண்ணி
ஆமா எவ்வளவு சின்சியரான ஒரு தாயை பாருங்க. மடியில வச்சுட்டே வந்து பூ கட்டிட்டு இருக்கா.
இது ஒரு பாக்கெட் தான் ஒரு பாக்கெட் இன்னொரு பாக்கெட்
அத்தையும் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னும் நான் மட்டும் தான் கிளம்பல, எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நான் தூங்கி எந்திரிக்க லேட் ஆனதுனால நான் தான் கிளம்பல. இப்போ நம்மளும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டோம்னா நம்ம கோயிலுக்கு போகலாம்.
எஸ்.
ஜானு, நீனே மூஞ்சி கழுவலையா? மூஞ்சி காட்டு நல்லா தான் இருக்க மூஞ்சி.
இல்ல இல்ல இல்ல, மூஞ்சி நல்லா இல்ல.
பொட்டு மட்டும் வச்சுக்கிட்டா ஓகே.
போய் கழுவணும், போய் கழு.
விஜி வந்துட்டா.
ஏய் டோனி டோனிட்டங்க.
தூக்கி விடுறாமா மாட்டேன்.
ஃபோன் அடிச்சம்மா உனக்கு, நீ எடுக்கவே இல்லை.
யாரது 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 விஜயா?
ஆ டோனட் வாங்கிட்டு வந்திருக்காளா விஜி?
ஒரு டப்பா இருக்கு.
எடு பாப்போம்.
தூக்கி போடுறாங்க அம்மாட்ட.
என்னடி இது?
அதான் கேரட்
அது பாப்பாவோட கிளிப்பு, ரித்விகாக்கு வாங்கின கிளிப்பு, கீர்ந்தங்குடியில் வாங்கினோம்ல அது.
போட்டாச்சு, கிளிப் போட்டாச்சு. அம்மா கொஞ்சம் தண்ணி விடாங்க.
ஆ அதை வரேன்.
Pink donut, chocolate donut.
ம் சூப்பர் விஜி.
வா, ஓபன் பண்ணலாமா?
எனக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர்.
Yeah, yeah.
So இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பஜ்ஜியும் கொழுக்கட்டையும் பண்ணியிருக்காங்க அத்தை. சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
Donut.
நம்ம ஊர் டோனட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
Apple.
சரி சரி சரி, ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல.
ஆனால் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதான் நல்லாயிருக்கும்.
Rose வந்து அன்னைக்கு
ம் இது ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ணியே வச்சுருக்காங்கல்ல.
பிங்க் பிங்க்.
நல்ல கொடு.
நானே எத்தனை சாப்பிட்டேன்?
யுகாமா என்ன சாப்பிட்றீங்க?
பஜ்ஜி. மொறு மொறு மொறுப்பான பஜ்ஜி.
பார்த்துக்கிறியாம்மா?
ஆஹா, இந்த ரோஸ் கலர் நல்லா இருக்கு எனக்கு. ஒரு வை வை.
ஏய், நல்லாவே இல்லை தோசை.
ரோஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு சாக்லேட்டை விட.
ம் ரோஸ் தான் நல்லா இருக்கு.
எனக்கு சாக்லேட் தான் பிடிச்சிருக்கும். ஐ பூ.
கொஞ்சம் எடுக்க திங்கள் எடுத்து வீடியோவில் போட்டு எனக்கு அசிங்கப்படுத்துவான்.
அழகா திங்கிறது நீ சூப்பரா.
நண்பக செருப்பு போடுங்க.
கிளம்பியாச்சு, போலாமா?
அம்மா இது இந்த இது மாதிரி போட தெரியுமா உனக்கு?
பாய்.
போட்ட சாவடிச்சிருவேன்.
இதையும் சே இதையும் சேர்த்து போட்டுருவேன்.
அம்மே
You are looking very beautiful.
அங்க ஒரு குட்டி மயில் நின்னுட்டு இருந்துச்சு, அழகா இருக்கு.
கொல்லையில நிறைய மேல் நிக்குது, வந்து காமிச்சிருப்பாங்களா?
ஆமா நீ வா, கொல்லையிலே நிக்குது.
கோயிலுக்கு வந்துட்டோம். செருப்பு இருக்குமா பத்திரமா? இந்த கோயில் வந்து இந்த ஊர்ல ரொம்ப பெரிய கோயில், வாஞ்சிநாதர் கோவில். காலு சுடுது இல்ல?
அது சுடுது.
என்ன இதெல்லாம்? உள்ள உள்ள உள்ள.
ஜானு மாதிரி இருக்கு, குட்டி ஜானு.
ஆமா, நானும் அதான் பார்த்தேன்.
ஐயோ அதெல்லாம் எடுக்கூடாது, உள்ள போவா வா போ.
குளத்துல காணோம்.
தண்ணி இல்லடா, தண்ணி வரும்போது விடலாம் வா.
அம்மா.
வேர்த்து ஊத்துது பயங்கரமா. பாப்பா ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அவுத்து விட்டாச்சு. வேர்வை பயங்கரமா, வேர்வை தாங்கல. வா வா நடந்து வா. போட்டோ இல்லடி, வீடியோ தான் எடுக்கிறேன்.
பாப்பா ஓடிடுது. சரி அம்மாட்ட வரியா? நீ போ, நீ முன்னாடி போனா நீ நிக்கலன்னா அது அழுவாது. அதான் சொல்றேன், அதான் பக்கத்துல வரல.
சபா வேர்த்து கொட்டுதுடி.
வா வா வா, இங்க பாரு தாண்டி.
வந்தாச்சு வீட்டுக்கு.
அண்ணி அண்ணி இங்கதான் தூங்கவே போடுறோமா?
ம் இல்லை, நம்ம நைட்டு வீட்டுக்கு போயிடுவோம். இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி அரைக்க போகிறோம். என்ன சட்னி நளினி இது?
கதம்ப சட்னி.
நளினியோட ஸ்பெஷல் கதம்ப சட்னி இன்னைக்கு வந்து நமக்கு அரைச்சி தரேன்னு சொல்லியிருக்கா. ஸோ அதான் வந்து இன்னைக்கு அரைக்க போறா. நம்ம கதம்ப சட்னி வந்து ஆன் the வேல இருக்கு. இதோட ரெசிபி வந்து நம்ம சேனலோட ஷார்ட்ஸில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இந்த சட்னி ரெசிபி வேணும் அப்படின்னா அந்த ஷார்ட்ஸை போய் பாருங்க. இதில் வந்து எல்லாமே போட்டு அரைக்கிறது. எல்லா பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேங்காய், கொத்தமல்லி, அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்த ஒரு மிக்ஸு தான் இது. ஸோ இதோட ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஷார்ட்ஸ் செக் பண்ணுங்கள். நைட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம சட்னிக்கு அரைச்சது வந்து ஆறிடுச்சு. இட்லி ஊற்றிட்டு இதை வந்து அரைக்க வேண்டியதான்.
பாக்கெட்டு
அங்கே முப்பத்தஞ்சு ரூபா, இங்கே
உரம் தெரியலையே.
எஸ் நல்லா தான் வந்திருக்கு இட்லி. கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
ஆ, சரியா இருக்கும்.
பாய் பாட்டி.
பாய் பாட்டியா?
இல்லையே, கரெக்டாக தான் இருக்கும். பாய் பாய்.
இந்த முனையில பஸ் ஸ்டாப் இருந்தா நல்லா இருக்கும்.
Bye bye. Bus stand வந்தாச்சு. இப்போ நம்ம பஸ்ஸுக்கு வெயிட்டிங்.
ஆமா, பஸ்ஸுக்கு வெயிட் தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணோம்னா, அந்த மூணு வந்து அழகா அழகா இருந்துச்சு. நல்லா உட்காந்து ரசிச்சுட்டு இருக்கோம். அதை கையில பாருங்க, ஆட்டைய போட்டு வந்து டேப்பு.
ஆமா ஆமா, நல்ல வீட்ல இருந்து ஆட்டை போட்டு வந்துட்டியா?
ஆமா, நல்லிட்ட கேட்டு தான் எனக்கு
இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே பஸ்ஸு தான் போகும் வரும். ஸோ கரெக்டாக அந்த பஸ்ஸை பிடிக்கிற டயத்துக்கு வந்தால் தான் நம்ம வந்து வீட்டுக்கு போக முடியும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் இதாக முன்னாடியே வந்தாச்சு. ஆனால் வந்து பஸ் இன்னும் வந்த பாடு இல்லை.
ஹாய்
இருடி, நான் அங்கே தான் எடுக்கிறேன். ஒன்னேமா.
ஹாய். நல்லா காத்து வருதுங்க உட்கார்ந்ததுனால.
எஸ், ஃபைனலி வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. தூங்க போகிறோம், டைம் ஆயிடுச்சு. அண்ட் இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இன்னைக்கு டேவும் வந்து ரொம்பவே சூப்பராக போணுச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
இப்ப வந்து நம்ம பத்திரிக்கையில என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, என்னென்ன மண்டபத்துல வரும்னு மார்க் பண்ணிட்டு இருக்கோம், மார்க்கர் வச்சு.
ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட்.
அது டாடா பாய். கோவில்ல இந்த வள வளையல் வாங்கின ரெண்டு கைக்கும் போட்டிருக்கேன், அந்த பாருங்க.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. Tata bye.
Tata bye, love you love you. Hug கொடுக்குறேன் உங்களுக்கு, இந்தாங்க வச்சுக்கோங்க.